வாழ்க்கை செலவீனம் நாளுக்கு நாள் அதிகரிக்கும் நிலையில் சொந்த வீட்டை வாங்குவதற்கு மக்களில் பலர் முனைப்பு காட்டி வருகின்றனர். அத்தகையோரின், குறிப்பாக B40 பிரிவை சேர்ந்தவர்களின் தகுதிகளுக்கு ஏற்ப வீடமைப்பு மற்றும் ஊராட்சித்துறை அமைச்சு KPKT மக்கள் வீடமைப்பு திட்டங்களை நாடு தழுவிய அளவில் செயல்படுத்தி வருகிறது. இருப்பினும் இந்த திட்டம் குறித்து இந்தியர்களில் பலர் போதுமான விழிப்புணர்வு கொண்டிருக்கவில்லை என்றும், அவ்வாறு தெரிந்திருந்தாலும் முழுமையான விண்ணப்பத்தை பூர்த்தி செய்ய தவறி விடுவதாகவும் அமைச்சின் வீடமைப்பு திட்டமிடல் பிரிவு செயலாளர் முரளி ஜெயபாலன் தெரிவித்தார்.
மேனுவலாக செஞ்சாங்கன்னா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி வந்து சர்டிஃபை பண்ணிவிட்டு அவங்க வந்து கொடுத்துடலாம். ஸோ மேனுவலாக இப்போ வந்து சிஸ்டமில் போகிறனால அந்த சிஸ்டம் அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து அவங்க அப்லோட் பண்ணணும். அந்த என்ன சில பேர் வந்து மிஸ் அவுட் பண்ணிடுவாங்க. அந்த டாக்குமெண்ட்டை மிஸ் அவுட் பண்ணாலும் ஒரு டாக்குமெண்ட் மிஸ் ஆகிடுச்சுன்னா, ஏன்னா இது வந்து ஜென்ரேட் பை the system, ஒரு டாக்குமெண்ட் மிஸ் ஆகினா கூட அது வந்து இன்கம்ப்ளீட் ஆகும். ஸோ அது வந்து அவங்க அடுத்த இதுக்கு வந்து அவங்க போக முடியாது.
அதனால் முதன்முறையாக மக்கள் வீடமைப்பு திட்டங்களின் கீழ் வீடு வாங்குவதற்கு விண்ணப்பிக்கும் போது முடிந்தவரை அது பற்றி தெரிந்தவர்களிடமோ அல்லது தேசிய வீடமைப்பு துறையிலோ கேட்டறிந்து கொள்ளலாம் என்று முரளி கூறினார். தங்களின் ஊதியத்தை கருத்தில் கொண்டு அரசாங்க வீடமைப்பு திட்டத்தின் கீழ் வீடு வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தை பலரும் கொண்டிருந்தாலும் விண்ணப்பித்த தொடக்கத்திலேயே சிலர் அதிலிருந்து பின் வாங்குவதாகவும் அவர் குறைப்பட்டு கொண்டார்.
சம்பளம் விதிமுறைகள், அந்த ஃபேமிலி பேக்ரவுண்ட் அதெல்லாம் வந்து அவங்க வந்து போட்டு வைக்கணும். சில பேர் என்ன நினச்சிட்டாங்க, ரொம்ப டீட்டெயில்ஸாக இருக்குது கேட்க, சில பேர் பாதியிலே விட்டுட்டு போயிடுறாங்க ரொம்ப டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. ஏன்னா இது வந்து தேவை நம்மளுக்கு. ஏன்னா இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம வந்து அந்த சிஸ்டம் வந்து ஜென்ரேட் பண்ண முடியும். சில பேர் நிறையா டாக்குமெண்டேஷன்லாம் கேட்குறாங்கன்னா பாதியிலேயே விட்டுட்டு போயிடுறாங்க. சில பேருக்கு அந்த இன்ஃபீரியர் கம்யூனிட்டி நம்மளுக்கு இங்கே கிடைக்க போகுது, நம்மலாம் எங்கே கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் விட்டுட்டு போகிறாங்க. அவங்க ட்ரை பண்ணாமல் சில பேர் சொல்கிறாங்க அந்த ஏஜென்ட் மூலியம், ஏஜென்ட் தயவுசெய்து ஏஜென்ட் மூலியம் நம்பாதீங்க.
அரசாங்க வீடமைப்பு திட்டத்தில் எந்த ஒரு முகவரும் இதுவரை நியமிக்கப்படவில்லை என்பதால் பொதுமக்கள் நேரடியாகவே அமைச்சின் அகப்பக்கத்தின் வழியாக வீடுகளுக்கு விண்ணப்பிக்கலாம் என்று முரளி ஆலோசனை கூறினார்.
SPRIன்னு சொல்கிற சிஸ்டம், Pengurusan Perumahan Negaraன்னு ஒரு சிஸ்டம் இருக்குது. ஸோ அதில் தான் வந்து இந்த Rumah Mampu Milikலாம் வந்து அப்ளை பண்ணுறது. யார் யாருக்கு அந்த வீடு அப்ளை பண்ண போகிறாங்கன்னா அந்த திடோன்னு ஒரு வெப்சைட் இருக்குது சார். திடோன்னு போனீங்கன்னா அங்கே வந்து எல்லா வீடும், ப்ரீமா வீடு, PPR வீடு, SPMB வீடு, எல்லா வீடும் எங்கெங்கே இருக்குது அவங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம்.
வீடமைப்பு மற்றும் ஊராட்சித்துறை அமைச்சின் அகப்பக்கத்தில் உள்ள ஜபாத்தன் பெருமஹான் நகரா என்ற பகுதியில் PPR வீடுகளுக்கு விண்ணப்பிக்கலாம் என்று அவர் விளக்கினார். அதே வேளையில் அதே அகப்பக்கத்தில் உள்ள பெருமஹான் பஞ்சாவாட் அவாம் PPAM என்ற மற்றொரு பகுதியின் வழி பணி ஓய்வு பெற்ற பொது சேவைத்துறை ஊழியர்கள் உட்பட தகுதி பெற்ற அனைத்து அரசாங்க பணியாளர்களும் விண்ணப்பம் செய்யலாம் என்று முரளி குறிப்பிட்டார். அண்மையில் Bernama தொலைக்காட்சியில் ஒளியேறிய Bernama செய்திகளின் பார்வை கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது அவர் அத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார். பார்வை நிகழ்ச்சி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இரவு மணி 7:30க்கு ஒளியேறுகிறது.